இருபத்து நான்காவது பாசுரம். அன்றி உலகம் அளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். சென்ற பாடலிலே நரசிம்மரை நினைவூட்டினால் இந்த பாடலிலே ராமரையும் இங்கு கொண்டு வந்து விட்டார் கோதை பிராட்டியார். அதேபோல் முதலில் உலகளந்த பெருமாளையும் கொண்டு வந்து விட்டார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமனனாக வந்து மூன்றடி மண் கேட்டு உலகத்தை அளக்கிறார். ஒரு காலால், எந்த கால்? வலது காலால் தான். வலது காலால் பூமியை முழுமையாக இந்த உலகத்தை அளந்து விடுறார். இடது காலால் வானம் ஃபுல்லாக அளக்கிறார். இன்னொரு அடியை மகாபலி சக்கரவர்த்தியினுடைய தலையில் வைத்து திருவடிப்பெயர் அளிக்கிறார். அந்த பெருமைக்குரிய அந்த அடிகளை அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. முதல்ல உங்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்லுவாள், அதனால் முதல்ல அடியிலேயே ஆரம்பிச்சிருக்கார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. இந்த தேவர்களுக்கெல்லாம் நவகிரகங்களுக்கெல்லாம் கூட கஷ்டத்தையும் ரொம்ப துன்பங்களையும் கொடுத்த பத்து தலை ராவணனை அழிப்பதற்காக தென்னிலங்கைக்கு சென்று போர் செய்து தனது திறமையை காட்டி அந்த ராமருடைய திறமையை போற்றுகிறார். அந்த செற்றாய் அங்கு அந்த ராவணனை சாகடித்தது மாத்திரமல்ல, இன்றும் கூட அந்த ராமர் பாதம் பட்ட ராமேஸ்வரம் சென்றால் நமது பாவங்கள் ஒழியும் என்கின்ற ஒரு நமது நம்பிக்கை நிலையாகவே இருக்கிறது. பொன்றச் சகடம் உதைத்தாய். மீண்டும் கிருஷ்ணாவதாரருக்கு வந்து விடுகிறார் கோதை. சகடாசுரன் எம்பெருமான் சிறு குழந்தை வடிவில் இருக்கும் பொழுது அவரை அழிக்க வருகிறான். தனது சிறிய காலால் உதைத்த போது அந்த சக்கரம் தூள் தூளாக போகிறது, பொடிந்து விழுந்து விடுகிறது. அன்றை சக்கரத்தை பொடியுமாறு உதைத்தவனுடைய புகழ் போற்றி. கன்று குனிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. நண்பர்களோடு விளையாடி கொண்டிருக்கும் போது பசுக்கன்றாய் வந்து இவர்களை துன்பம் படுத்த வந்த அந்த அசுரனுடைய கால்களை பிடித்து சுற்றி எறிந்து இன்னொரு அசுரனோடு சேர்த்து இரண்டு பேரையும் கொன்ற அந்த கிருஷ்ணரே உன்னை போற்றுகின்றேன். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரனுக்கு ஆணவம் வந்து நினைத்தபோது மழை பொழிவேன் என்கின்ற அளவிற்கு சென்றபோது இந்திர பூஜையை நிறுத்தி கோவர்தன பூஜையை ஆரம்பிக்கிறார். இந்திரன் கோபம் கொண்டு மழையாக பொழிந்து ஆயர்பாடி மீது தள்ளுகிறார். அப்பொழுது கோவர்தனகிரியை கையில் எடுத்து ஆயர்பாடி மக்கள் முழுவதையும் அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் காப்பாற்றுகின்றார். அந்த கருணை மிகுந்த அந்த குணத்தை போற்றுகிறார். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. இந்த வேலை இந்த பகைகள் எல்லா பகைகள் பக்தருடைய உள்ளே உள்ளத்தில் இருக்கக்கூடிய பகைகள் உட்பட எல்லா பகைகளையும் வென்று கைகளையும் அந்த கையில் இருக்கக்கூடிய வேலையும் போற்றுகின்றேன். இவ்வளவெல்லாம் போற்றுவது எதற்காக தெரியுமா? என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறிகொள்வான். என்றென்றும் எப்பொழுதும் உனக்கு சேவை செய்வதற்காக, உனக்கு பணிவிடை செய்வதற்காக நாங்கள் இங்கு இன்று வந்திருக்கிறோம். உனது கருணையை கடாட்சத்தை இளகிய மனத்தால் எங்களுக்கு அருளி எங்களை என்றும் உனது அடியார்களாகவே வைத்திருப்பாய் என்று வேண்டுகிறார்கள் கோபியர்கள்.